அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 105, நல்குரவு. குறள் எண் 1042. இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். இன்மை என ஒரு பாவி மறுமையும் இம்மையும் இன்றி வரும். வறுமை என்ற பாவி ஒருவனுக்கு இம்மை இன்பத்தையும் மறுமை இன்பத்தையும் இல்லாமல் செய்துவிடும். வறுமை என்ற பாவி ஒருவனுக்கு இம்மை இன்பத்தையும் மறுமை இன்பத்தையும் இல்லாமல் செய்துவிடும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.